Welcome Simple Life with D K. Masala puri, பானிபூரின்னு சொல்லுவாங்க. நாங்கள் வாங்கிட்டு வந்தோம் மசாலா பூரி. பார்சல் வாங்கிட்டு வந்தோம். ரெண்டு பானிபூரி வாங்கிட்டு வந்தேன். நானும் எங்கள் மிஸ்ஸஸும் சாப்பிட்லான்னு. பாருங்கள், ரெண்டு மசாலா தனியாக ரெண்டு கட்டி கொடுத்துருவாங்க. பானி ஒரு பாக்கெட் கொடுத்துருக்காங்க, அதே போதும் ரெண்டு பேருக்கும். கவரில் தனியாக பொரி, மிச்சர், வெங்காயம் இதெல்லாம் போட்டு ஒரு கவரில் கொடுத்துருவாங்க. பானிபூரியெல்லாம் நம்ம தனியாக வீட்டில் வந்து கலக்க வேண்டியது. எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், மூணு ரெண்டு மசாலா ஒரு பானி இருக்குது. மிக்ஸ் பண்ணுறேன் பாருங்கள். எப்போ வந்தாலும் நாங்கள் வாங்கிட்டு வந்து சாப்பிடுவோம். அவங்க செய்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இது கொட்டியாச்சு கலக்கி. பானி மசாலா கவரில் கொடுத்ததெல்லாம் ஒரு வாணலில் போட்டு, இது பேசனில் போட்டு இருக்கேன். மசாலா ஊற்ற போகிறோம் பாருங்கள். குருமா பட்டாணியும் மசாலாவும் ஒன்றா இருக்கும். மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க அங்கேயே. அதை மிக்ஸ் பண்ணிக்கிறேன் பாருங்கள். கலக்கிறேன், கலக்கணும், கலக்காச்சு பாருங்கள். கப்பில் போட்டாச்சு. அதிலே பானிபூரி ரெண்டு எடுத்து வச்சிருந்து லாஸ்ட்டில் சாப்பிட்றது அது ரெண்டும். ஆளுக்கு ஒரு கப்பு பானிபூரி. நன்றி, வணக்கம், பை பை.